Hello viewers, government job கிடைக்கணும்னா ஜாதகத்துல எந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கணுங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப கவர்மெண்ட் ஜாபுக்கு பாத்தீங்கன்னா பிரதானமா சூரியன் முக்கியம். சூரியன் அதோட பாவகம் சிம்மம், ஆறாம் பாவகம், அதுக்கப்புறம் தசாபுத்தி, இந்த நாலுமே முக்கியம். இதுல பிரதானமா சூரியன் ஏன் முக்கியம்னா கவர்மெண்ட் ஜாபுக்கு காரக கிரகம் வந்து சூரியன். அதோட பாவகம் சிம்மம் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்டை குறிக்கிற பாவகம். ஆறாம் பாவகம் பாத்தீங்கன்னா வேலை செய்யறத குறிக்கிற பாவகம், அதாவது சம்பளத்துக்கு வேலை பார்க்கறத குறிக்கிற பாவகம் ஆறாம் பாவகம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தசாபுத்தி. தசாபுத்தி தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையோட சம்பவங்களை வந்து சொல்றது. இப்போ ஒரு கண்டினியூஸா நல்ல தசாபுத்தி நடந்துகிட்டு இருந்ததுன்னா கவர்மெண்ட் ஜாப்ல அந்த நிலைச்சு இருக்கக்கூடிய அமைப்பு வந்து கை கொடுக்கும். கவர்மெண்ட் ஜாபுக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சூரியன் வந்து ஆறாம் பாவகத்தோட தொடர்புல இருக்கும். ஒண்ணு சூரியன் ஆறாம் பாவகத்துல இருக்கும், இல்லைன்னா சூரியன் பன்னெண்டுல இருந்து ஆறாம் பாவகத்தை பார்க்கும். சூரியன் ஸ்தான பலத்துல இருக்கும், ஆட்சி, மூலத்திரிகோணம், உச்சம் இந்த பலத்துல இருக்கும். சூரியன் பத்துல திக்பலமா இருக்கும், பதினொன்னுல திக்பலத்துக்கு பக்கத்துல இருக்கும், இல்லைன்னா ஒன்பதுல திக்பலத்துக்கு பக்கத்துல இருக்கும். சூரியனுக்கு பெனிஃபிக் பிளானட் சுப கிரகங்களோட தொடர்பு இருக்கும், குருவோட பார்வை இருக்கும், குருவோட சேர்க்கை இருக்கும். இல்லைன்னா சூரியனுக்கு பௌர்ணமி சந்திரனோட பார்வை இருக்கும். அடுத்த விதி பாத்தீங்கன்னா சூரியனோட பாவகம் சிம்மத்துக்கு சுபகிரகங்களோட தொடர்பு, பெனிஃபிக் பிளானட்ஸோட தொடர்பு இருக்கும். அடுத்த விதி பாத்தீங்கன்னா ஆறாம் பாவகத்தோட நிலைமை. ஆறாம் பாவகம் சம்பளத்துக்கு வேலை பார்க்கறது. இந்த ஆறாம் பாவகத்துல சூரியன் சம்பந்தப்படும் போது, லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கோ ஆறாம் பாவகத்தோட சூரியன் சம்பந்தப்படும் போது கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற அமைப்பு இருக்கும். அடுத்ததா தசாபுத்தி. தசாபுத்தி ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் ஒரு யோகமான தசாபுத்தி பீரியட், அல்லது ஒரு ஓரளவுக்கு ரொம்ப மோசம் இல்லாத ஓரளவுக்கு ஃபேவரபுளான தசாபுத்தி ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் நடந்துகிட்டு இருந்ததுன்னா அந்த தொடர்ச்சியா கவர்மெண்ட்ல வேலை பார்த்து சம்பளம் வாங்குற அமைப்பு வந்து இருக்கும். ஸ்கிரீன்ல ஒரு உதாரண ஜாதகம் காட்டுறேன் பாருங்க. இப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, இது எனக்கு ரீசெண்டா ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ல வந்த ஜாதகம். இந்த ஜாதகத்தை பாருங்க, இது கவர்மெண்ட்ல வேலை பார்க்கிறவரோட ஜாதகம். இவருக்கு பாத்தீங்கன்னா சூரியன் பன்னெண்டுல இருக்காரு, பன்னெண்டுல இருந்து ஆறாம் பாவகத்தை பாக்குறாரு. நான் சொன்ன மாதிரி சூரியன் ஆறாம் பாவக தொடர்புல இருக்காரு. இந்த ஜாதகத்துல உள்ள மீன லக்னத்துக்கு சூரியனே தான் ஆறாம் அதிபதி. இந்த பன்னெண்டாம் பாவகத்துல உள்ள சூரியன் குருவோட நேர் பார்வையில இருக்காரு, கூடவே புதனும் சூரியனோட இருக்காரு. ரெண்டு சுப கிரகங்களோட தொடர்பு சூரியனுக்கு இருக்கு.
அடுத்ததா பாத்தீங்கன்னா சூரியனோட பாவகம் சிம்மம் குருவோட தொடர்புலையும் புதனோட தொடர்புலையும் இருக்கு, சுபகிரகங்களோட தொடர்புலையும் இருக்கு. அந்த அதிபதி சிம்மாதிபதி அந்த நேர் பார்வையால சிம்மத்தை பார்த்து சிம்ம பாவகத்தை ஸ்ட்ரென்த் பண்ணவும் செய்யறாரு. சோ சிம்மம் சிம்மாதிபதி சூரியன் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆறாம் இடத்தோட சூரியன் தொடர்புல இருக்கு. சூரியனுக்கு சுபகிரகங்களோட தொடர்பும் இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்ப தசா புத்தி. தசா புத்தி பாத்தீங்கன்னா இவருக்கு இந்த கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற காலங்கள்ல என்னென்ன தசா நடந்ததுன்னா ராகு தசா, குரு தசா, சனி தசா. இங்க ராகு தசா பாத்தீங்கன்னா இவருக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பது பதினொன்னு இந்த ஆதிபத்தியங்கள் தொடர்பு உள்ள தசாவா நடந்தது. அடுத்ததா லக்னாதிபதி குரு தசா. குரு பாத்தீங்கன்னா ஆறுல இருந்து பத்தாம் பாவகத்தை தொடர்பு கொண்டு தசா நடத்தியிருக்காரு. இப்ப இவருக்கு சனி தசா, லாபாதிபதி சனி தசா நடந்துகிட்டு இருக்கு. இவருக்கு ராகு தசா, லக்னாதிபதி குரு தசா, லாபாதிபதி சனி தசா அப்படின்னு ஓரளவுக்கு நல்ல தசையா நடந்திருக்கு. அதனால இவரால கவர்மெண்ட்ல கண்டினியூஸா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க முடியுது. இதே இது இவருக்கு அந்த மிடில் ஏஜ்ல சுக்கிர தசா சூரிய தசா அப்படின்னு நடந்துகிட்டு இருந்ததுன்னா இந்த கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்காது. லக்னத்துக்கு ஆகாத அஷ்டமாதிபதி சுக்கிர தசாவும் அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதி சூரிய தசாவும் இவருக்கு அந்த அந்த மிடில் ஏஜ்ல நடந்துகிட்டு இருந்ததுன்னா இவருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருக்காது. தசா புத்தி இங்க கை கொடுத்திருக்கு. இவரோட லக்னத்தை மூணு பாவர்கள் இருந்து டேமேஜ் பண்ணிருக்கு. செவ்வாய், சனி, ராகு மூணுமே லக்னத்துல இருந்து லக்னத்தை டேமேஜ் பண்ணிருக்கு. ஆனா அத அஞ்சாம் அதிபதி சந்திரன் பௌர்ணமியை தாண்டின நாலாவது நாள் சதுர்த்தி திதி சந்திரனோட பார்வை அந்த டேமேஜை ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ணிருக்கு. இவர் கவர்மெண்ட்ல ஆபீசர் கேட்டகரியில உள்ளவர். அதுக்கு காரணம் அந்த சந்திரன் வந்து லக்னத்தை வந்து பார்த்ததுனால. இதே இது லக்னத்துக்கு எந்த ஒரு சுபகிரக தொடர்பு இல்லைன்னா ஆபீசர் ரேஞ்சுக்கு வந்திருக்க முடியாது. இது ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு உதாரண ஜாதகம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.